நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் இன்றைக்கி பைக்கில் ஏறி உட்காந்துட்டாவே வயசு பசங்க 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் வேகத்தில் தான் பைக்கில் போகிறாங்க. அதுவும் குறிப்பாக கேர்ள் ஃப்ரெண்டு பின்னாடி இருந்தாங்கன்னா சொல்லவே தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி போகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய சில அபாயங்கள் பற்றி என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு நபர் வந்து பைக்கில் வேகமாக போகிறாரு, 120 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாரு. அவனுக்கு ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்து ஏற்பட்ட உடனே அவனை ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஆம்புலன்ஸ் கொண்டு வராங்க. அந்த ஆம்புலன்ஸ் 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே எடுத்துகிட்டு போன உடனே அந்த நபர் வந்து சிகிச்சை பலனின்றி இறந்துடுறாரு. அவர் அதே ஆம்புலன்ஸில் அங்கேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அதனுடைய கிலோமீட்டர் வேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் வேகம். வீட்டில் கொண்டு வந்து சடங்கெல்லாம் பண்ணிவிட்டு அவர் அங்கிருந்து மயானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க ஆட்கள் மூலிமா. அப்போ அவருடைய வேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் வேகத்தில் மயானத்தை நோக்கி போடுறாங்க. நம்ம உடலில் உயிர் இல்லை அப்படின்னு சொன்னால் நேரத்திற்கு கூட நம்ம தேவையில்லாத ஒரு நபராக மாறிடுறோம். அதனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு தான் அந்த பைக்கை தவிர ஒரே தடவையே நம்ம மேலே போய் சேர்கிறதுக்கு பைக்கு இல்லை அப்படின்றத வேகமாக பைக் ஓட்ட நபர்கள் அனைவரும் புரிஞ்சுக்கோங்க. வேகம் எப்பவுமே வந்து முக்கியம் கிடையாது, விவேகம்தான் முக்கியம் அப்படின்றத இந்த பைக் ஆக்சிடெண்ட் நம்மளுக்கு உணர்த்தும். அடுத்ததாக myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3adsல் 1,21,000 ரூபாய் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண மக்கள் அனைவரும் கேப்சா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நமக்கு அமௌண்ட்டு வரும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்துச்சு அப்படின்னா அந்த பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு மேலே உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் இருக்கும். கிட்டத்தட்ட 7-8 மாதம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டெல்லாம் நம்மளுக்கு திருப்பி வரும் பட்சத்தில் நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கையும். அடுத்தது இந்த ஸ்டோர் உறுப்பினர்கள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் இந்த பர்ச்சேஸும் பண்ண தொகை போக ஸ்டோர் நடத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து அதை ஒரு 50,000 60,000 அட்வான்ஸ் கொடுத்து அந்த ஸ்டோரில் வைக்கிறதுக்கு உண்டான பொருட்களெல்லாம் 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வச்சு அதுக்கு மாதம் மாதம் கரண்ட்டு பில்லு வாடகையெல்லாம் கொடுத்து ரன் பண்ணும் பட்சத்தில் இப்போ myv3adsக்கு ஒரு இக்கட்டான சூழல். கிட்டத்தட்ட 7-8 மாதமாக வந்து எந்த ஒரு வியாபாரமும் கிடையாது, அவங்களுக்கு வருமானமும் கிடையாது. myv3adsலேருந்து ஸ்டோர் மூலியமாகவும் கிடையாது, கேப்ஸ் அடிக்கிறது மூலியமாகவும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க மாதம் மாதம் கையிலிருந்து காசு கொடுத்து வாடகை கட்டுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அதனால் நிறைய நபர்கள் வந்து ஸ்டோரை மூடிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து அந்த ஸ்டோரை இப்போதைக்கு காலி பண்ணிவிட்டு வீட்டில் வச்சு நடத்தலாம், myv3ads run ஆச்சுன்னா அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் நிறைய நபர்கள் இருக்காங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10-15 store உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சென்னைக்கு நேரடியாக போய் எம்டியை பார்க்க முடியுமா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா store உறுப்பினர்களுடைய நிலைமை என்னவா இருக்குது, அதில் வந்து 7-8 மாதமாக யாரும் பொருள் வாங்கலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் பொருட்கள்லாம் நிறைய எக்ஸ்பிரி டேட்டை தாண்டி போய் 10,000 15,000 பொருளெல்லாம் வேஸ்ட்டாகி வெளியே எடுத்து போடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்? நாங்கள் வந்து ஸ்டோரை தொடர்ந்து ரன் பண்ணலாமா இல்லை ஸ்டாப் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகளுடன் அவங்க இருக்காங்க. ஒரு சில நபர்கள் சென்னை போய் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவிலும் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை போயிட்டு அவரை வந்து புழல் சிறையில் மனு போட்டு பார்த்து அவர்கிட்ட இந்த வேணுன்ற டீட்டெயிலாம் கேட்டு வாங்க முடியுமா அப்படின்றது ஒரு வகையான கேள்விக்குறி. அதே சமயத்தில் முயற்சி செஞ்சால் முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்றதும் ஒரு பக்கம். ஸோ ஒரு சில உறுப்பினர்கள் அந்த மாதிரியான தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக அவங்க என்ன பண்ண போகிறாங்க, மனு போட போகிறாங்களா, போய் பார்க்க போகிறாங்களா, இல்லை நிறுவனத்திலேருந்து வேறு ஏதாச்சும் இந்த store உறுப்பினர்களுக்கு ஏதாச்சும் ஒரு தகவல் சொல்ல போகிறாங்களா, myv3ads வாழ்க்கை அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற சில நபர்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதில் கொடுக்குறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். myv3ads இந்த 26ஆம் தேதி பெயில் வந்திருந்தால் ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினச்சிருந்தோம். பட்டு நம்மளுடைய கெட்ட காலம் எந்த ஒரு தகவலும் நமக்கு கிடைக்கவே இல்லை. இனிவரும் காலங்களில் ஏதாச்சும் ஒரு அப்டேட்டை நிறுவனம் தொடர்ந்து கொடுத்தா மட்டுமே மக்கள் ஒரு மன அமைதியில் இருப்பாங்க அப்படின்றதும், மக்கள் myv3ads மேலே நம்பிக்கை வைப்பாங்க அப்படின்றதும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எம்டி அவர்களுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் உறுப்பினர்களுடைய நலனையும் அவங்களுடைய மன உளைச்சலையும் கருத்தில் கொண்டு உங்களுக்கு தெரியக்கூடிய விவரங்களை கட்டாயம் வீடியோ மூலிமா தெரிவிங்க. எப்பயுமே வந்து அமைதி வந்து ஒரே மாதிரியே இருக்காது, அது பூகம்பமாக மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும். அதனால் மக்கள் அமைதிக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு மருந்து கொடுக்கணும் அப்படின்னா ஒரு அப்டேட்டை கொடுங்க, அதுதான் எல்லாத்துக்குமே நல்ல விதமாக இருக்கும். store உறுப்பினர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச ஒரு அப்டேட்டை கொடுங்க. store உறுப்பினர்கள் முடியும், உங்களால் போய் சென்னையில் பார்க்க முடியும், அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்குண்டான வழிமுறைகள் என்னவோ அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்குரிய எம்டி அவர்களுக்கு தெரிவித்து அவர் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் நீங்கள் கூட ஃபாலோ பண்ணி ஸ்டோரை நடத்தலாம் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.